காட்டை வாங்கிப்பாரு, கிணற வெட்டிப்பாருன்னு அதை ஒரு பெரிய விஷயமாவே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அந்த காலத்தில். ஆனால் இன்னைக்கு தேதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டுறதையெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா பண்ணி போட்டாங்க நம்ம MSK கிணறு வெட்டும் கான்ட்ராக்டர். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க விவசாயம் பண்ணிட்டு கிணறும் வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால எந்த நிலத்துல எப்படி தோண்டணும், எந்த நிலத்துல என்ன தண்ணி வரும்னு இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்க. புது கிணறு தோண்டணும்னாலும் சரி, பழைய கிணறு தூர் வாரணும்னாலும் சரி, பண்ணைக்குட்டை எடுக்கிறது, பாம்பேர் சுவர் எழுப்புறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் சிறப்பான முறையில் தரமாக, அது முக்கியமாக விவசாயிகளுக்கு பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு போனை பண்ணி உங்கள் ஊரை சொன்னீங்கன்னா போதும், A to Z ஆள் பலத்தோட எல்லா எக்யூப்மெண்ட்ஸோடும் நேராக அங்கே வந்து இறங்கி நீங்கள் சொல்கிற தேதிக்குள்ள நிலத்தை குடஞ்சு கிணத்தை வெட்டி அருமையான தண்ணி உங்கள் கண்ணுலேயே காட்டி போடுவாங்க. தோட்டம் வயக்காடை சுற்றி 20-30 கிணறு இருந்தாலும் வருஷம் மூச்சோட தண்ணி ஊறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் 4 போர் இருந்ததுன்னு வைங்க, தண்ணி பூரா உறிஞ்சி எடுத்து நிலத்தை வரல வச்சு போடுமில்ல. நிலத்துக்கடியில் ஓடுற தண்ணி கூட பூமியில் ஊறி வந்து மேலே தேங்கி நிற்கிற தண்ணி தான் பயிர்களுக்கு சத்தம் கொடுக்கும். அப்படிப்பட்ட அருமையான கிணறுகளை வெட்டணும்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க.